வணக்கம் நண்பர்களே, மனதோடு கொஞ்சம் பேசுங்கள் பகுதி எட்டு, வயதான பெற்றோர்கள். நம்ம வாழ்க்கையில் எல்லாருக்குமே வந்து ஒரு கடமைன்னு ஒன்று இருக்குங்க. அந்த கடமை தான் பெற்றோர்களை ஒரு நல்ல விதத்தில் பார்த்து அவங்களுக்கு தேவையானவற்றை சரியான நேரத்தில் சரியாக செஞ்சு அவங்க வாழ்க்கையில் ஒரு ஹாப்பியாக சந்தோஷமாக கடைசி வரைக்கும் இருக்கணுங்கிறது தான். நம்ம மனதோடு கொஞ்சம் பேசுங்கள் பகுதி எட்டில் வயதான பெற்றோர்களுக்கு நம்மளுடைய கடமை எந்த அளவுக்கு நிறைவேற்றப்படுதோ, எந்த அளவுக்கு நம்ம பார்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ஆள் மனது வந்து ஹாப்பினஸ்ஸை அடையும். நம்மளுடைய எத்தனையோ மன பிரச்சனைகளை பார்த்துட்ருக்கோம். மனசுங்கிறது வெளியே தெரியக்கூடிய ஒன்றா இருக்கலாம், ஆனால் ஆள் மனதில் தான் ஃபுல்லாக எல்லா விஷயமும் தேங்கி இருக்குது. அதுதான் உங்களை உண்மையாக சந்தோஷமாக வச்சுக்குதா இல்லையாங்கிறது தெரியப்படுத்தும். நீங்கள் ஆள் மனது எப்போவுமே சந்தோஷமாக இருந்தால் தான் உங்கள் உடலும் உங்களுடைய மனமும் என்றைக்கும் சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் வயதான பெற்றோர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அது நம்ம பார்க்குறோமா பார்க்கலையா அப்படிங்கிறத விட அந்த அடி மனதில் ஆள் மனதில் அவங்கள சரியாக பார்க்கலினாலோ, அவங்களுக்கு சரியான விஷயங்களை செய்யலினாலோ, அல்லது அவங்கள ஏதோ ஒரு விதத்தில் பேசினாலோ காயப்படுத்தினாலோ அது ஒரு ஊண்டிங்காகவே இருந்துகிட்ருக்கும். அந்த ஆள் மனதில் நம்ம என்னதான் வெளியே வேற மாதிரி காமிச்சாலும் அந்த ஆள் மனதில் தேங்கி இருக்கக்கூடிய அந்த மனக்கவலை அப்பப்போ வெளியே வந்துடும். நீங்கள் அது தனியாக இருக்கும்போதோ அல்லது வந்து தூங்கிட்டு இருக்கும்போதோ அல்லது ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தை திங்க் பண்ணும்போதோ சடனாக இது ஞாபகத்துக்கு வந்துடும். அதனால் வயதான பெற்றோர்கள் அப்படிங்கும்போதே வந்து நம்ம கொஞ்சம் ஒவ்வொரு விஷயத்தையும் பொறுமையாக, அதே நேரத்தில் ஒரு சகிப்புத்தன்மையோட, அதே நேரத்தில் நம்மளுடைய வாழ்க்கையின் ஆதாரங்கிறத நினச்சி செயல்படணும். நம்ம வாழ்க்கையில் பல பேர் வந்து இது மெக்கானிக்கல் வேர்ல்டு ஆயிடுச்சு, ஃபாஸ்ட் மூவிங் வேர்ல்டு ஆயிடுச்சு, பயங்கர காம்படிஷன் ஆயிடுச்சு. மனிதர்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் பேசுகிறதும் ஒருத்தர் ஒருத்தர் கம்யூனிகேட் பண்ணிக்கிறது கூட கம்மியாயிட்டு வருது. ஒரு கெட் டுகெதர் கம்மியாயிட்டு வருது, ஒரு விசேஷங்களை பேசுறது கம்மியாயிட்டு வருது, ஒரு ஒரு சுற்று வட்டாரத்தில் வந்து ஒரு பிணைப்பு வந்து கம்மியாயிட்டு வருது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம பெ பெற்றவங்களுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிறது வந்து அது வயதான பெற்றோர்களுக்கு ஒரு இதே மாறிட்டுருக்கு. அதாவது நம்ம வாழ்க்கையில் பல நேரங்களில் சின்ன சின்ன விஷயங்களை கவனிக்க தவறிடுறோம். அந்த கவனிக்க தவறிடுறது நம்ம ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது தான் நம்ம மனசில் அது ஊண்டிங்காக இருக்குது, அல்லது மனசுக்குள்ளே ஒரு ஆறாத ரணமாக மாறிடுது. நம்ம ஜீன்ஸ் அப்படிங்கிறது பேரண்ட்ஸுக்கும் நமக்கும் காமன் தான். ஸோ நம்ம என்னதான் வந்து நம்ம வந்து பேரண்ட்ஸ் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே விட்டு விலகி இருந்தாலும் அந்த அடி மனதில் அந்த ஜீன்ஸ் இருக்குதுங்கிறத நம்ம வந்து மறக்கக்கூடாது. அதனால் இன்றைக்கெல்லாம் வந்து என்ன ட்ரெண்டுன்னா, மாடர்ன் ட்ரெண்ட் அப்படிங்கிற பேரில் ஒரு ஃப்ரெண்ட்ஸு அல்லது ஏஜ் குரூப்பு கூட ஒரு அவுட்டிங், கெட் டுகெதர், அப்புறம் வந்து ஒரு வாழ்க்கைக்கு மெக்கானிக்கல் லைஃபோடு சேர்ந்து வாழ்ந்து பழகிட்டதுனால வயதானவர்களுக்குள்ள இன்னர் ஃபீலிங்ஸு, அவங்களுடைய தாட்ஸு, அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டு, அவங்களுடைய அந்த ஹாப்பினஸ்ஸு, இது எல்லாமே உலகம் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துட்டுருக்கு. அல்லது மறந்துருச்சா இல்லது அதை வந்து நினைக்கிறது இல்லையா அப்படின்னு தெரியல. இதனால் ஒரு ஏஜுக்கு மேலே அந்த பேரண்ட்ஸ் வந்து மன அழுத்தத்தோடவும் மன சோர்வோடவும் பேசுறதுக்கு ஆள் இல்லை, தன்னை கேட்கறதுக்கு ஆள் இல்லை, தன்னுடைய தேவைகளை சின்ன சின்ன தேவைகளை கூட கேட்டு பேசுறதுக்கு ஆள் இல்லை, சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லை, நல்லா இருக்கியான்னு கேட்ட கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஸோ மன அழுத்தத்தால் அவங்க பல பேர் வந்து மன அழுத்தம் வந்து அதே வந்து ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டு அவங்களுக்கு ஆரோக்கியத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிருது. ஒவ்வொரு மனிதனுக்கும் உடல் பாதிப்புன்னு கிடையாதுங்க, மன பாதி பாதிப்பு தான் வயசான காலத்தில் அது உடல் பாதிப்பாக மாறுது. அப்போ மன பாதிப்பை வந்து நம்ம குறைச்சி அவங்கள சந்தோஷமாக ஒரு ஹாப்பி என்வாயன்மெண்ட்டில் ஒரு சந்தோஷமான மூடில் நம்ம வாழ வச்சோம்னாலே அவங்களுடைய உடல் பாதிப்பு குறைஞ்சிரும், உடல் பாதிப்புமே இல்லாமல் கூட போயிடும். அப்போ நம்ம அந்த மன பாதிப்பு இல்லாமல் இருக்கணும்னா முடிந்த வரைக்கும் கூட அல்லது பக்கத்தில் வச்சுக்கணும். நம்ம வந்து இன்றைக்கி வேர்ல்டு வந்து விரிஞ்சு காம்படிட்டிவ் வேர்ல்டுங்கிறதுனால எல்லா மனிதர்களும் ஒவ்வொரு பக்கம் அவங்களுடைய சர்வைவலுக்காக போயிடுறாங்க. அப்போ அந்த பேரண்ட்ஸை பற்றி பெருசாக திங்க் பண்ணுறதில்ல, கவலைப்படுறதில்லை, அல்லது அந்த எக்கனாமிக் கண்டிஷன் வந்து அந்த மாதிரி நிலைமைக்கு ஆயிடுது. அப்படி இருக்கும்போது சின்ன சின்ன மைக்ரோ சேஞ்சஸ் வந்து அவங்களுக்கு நடந்துட்டு தான் இருக்கும் மனதளவில். ஸோ அப்போ மனது உள்ள மனதில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசுகிறதுக்கு ஆள் இல்லாமல் அதுலேயே அவங்க வெக்ஸ் ஆயிடுவாங்க. அதனால் நம்ம வந்து மனதோடு கொஞ்சம் பேசுங்கிறதுலையே வயதான பெற்றோர்களை அப்பப்போ டைம் எடுத்து நம்ம பேசணும். அவங்கள அவங்க என்ன ஹாப்பியாக இருக்காங்களா, என்ன பண்ணிகிட்ருக்காங்க, சாப்பிட்டாங்களா, சரியான விதத்தில் அவங்களுடைய வாழ்க்கையை நடத்துகிறாங்களா, ஏதாவது அவங்களுக்கு சின்ன சின்ன மன கஷ்டம் இருக்கா, ஏதாவது பிரச்சனைகளை சந்திக்கிறாங்களா, இல்லை அவங்களுக்கு அப்பப்போ என்வாயன்மெண்டல் சேஞ்ச் தேவைப்படுதா, அல்லது ஒரு ட்ரிப்பு போகிறதா, ஒரு ஆன்மீக தலத்துக்கு போகிற விரும்புகிறாங்களா, அல்லது ஏதாவது வந்து புதுசாக இனோவேட்டிவாக செய்யணும்னு ஆசைப்படுறாங்களா, அவங்க இன்ட்ரெஸ்ட் என்ன, அவங்க சந்தோஷம், இதெல்லாம் கேட்கும்போதே ஒரு விதமான ஹாப்பினஸ், சந்தோஷம் அவங்களுடைய உடல்லையும் மனசுலையும் ஏற்படும். இது வந்து நம்ம ரெகுலராக பண்ணிட்டு இருந்தாலே நம்ம மனதில் தோன்றக்கூடிய மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன் எல்லாம் வராது. ஏன்னா என்னதான் வந்து நம்ம எங்கேயாவது ஒரு உலகத்தில் வாழ்ந்தாலும் நம்ம ஜீன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம ஆள் மனது அந்த ஜீன்ஸ் விஷயங்களை தக்க வச்சுக்கும், தேக்கி வச்சுக்கும். அப்போ நம்ம வந்து என்னதான் வெளி உலகத்தில் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் ஆள் மனதில் அந்த பேரண்ட்ஸுடைய நினப்பும் அவங்களுடைய கவலையும் வந்துடும். அதுவும் இனியும் ஒரு ஏஜுக்கு மேலே ஜாஸ்தியாக நீங்கள் பார்க்கலாம். அப்போ நீங்கள் மனசோட கொஞ்சம் பேசுனீங்கன்னா ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு ஏக்கம், பெற்றவங்களை சரியாக பார்த்தோமா பார்க்கலையா, அவங்கள வந்து எதனால் வந்து அவங்க அப்படி ஆனாங்க இப்படி ஆனாங்கங்கிற ஒரு விதமான மன அழுத்தம் வந்து உங்களை இனம் புரியாத ஒரு மனசோர்வாக மன அழுத்தமாக மாற்றி ஏதோ இருக்குது, பட்டு உள்ளுக்குள்ள ஏதோ கவலை, சோர்வு, மன அழுத்தம் இருக்குது இருக்குன்னு நினச்சிட்ருப்பீங்க. அது என்னன்னு தெரியாமல் டென்ஷனாகவே இருப்பீங்க. அது என்னன்னா இந்த பேரண்ட்ஸ் அப்படிங்கிறது பேரண்ட்ஸுடைய சின்ன சின்ன ஆசைகளை நீங்கள் நிறைவேற்றுறது மட்டும் இல்லாமல் அவங்க எப்பெல்லாம் வந்து ஃபோன் பண்ணுறாங்களோ அல்லது எப்பெல்லாம் நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்களோ உங்களுக்கு ஆயிரம் டென்ஷன், ப்ரெஷர், எவ்வளவோ விஷயங்கள் இருக்கலாம், ஆனால் அவங்க கூட அன்பாக நாலு வார்த்தை பேசுங்க. அதைத்தான் எதிர்பார்க்குறாங்க. அவங்கள வந்து கடிக்காமல் சிம்பாமல் சந்தோஷமாக நாலு விஷயங்களை பகிருங்க, பேசுங்க. அவங்க ஃபோன் பண்ணாலும் நல்லா ஹாப்பியாக சந்தோஷமாக பேசுங்க. நீங்கள் ஃபோன் பண்ணிங்கனாலும் அவங்க நலம் விசாரிங்க, ஹாப்பியாக சந்தோஷமாக பேசுங்க. நமக்கு ஆயிரம் டென்ஷனு, ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும். அதையெல்லாம் வந்து நம்ம வந்து நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட காமிக்கிறது நமக்கு வந்து நாமே செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு. நம்ம எப்படி வந்து எந்த பிரச்சனையும் குழந்தைகிட்ட காமிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி நம்ம பேரண்ட்ஸ்கிட்டையும் எந்த பிரச்சனையும் காமிக்காமல் அவங்கள ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஃபோன் காலில் கூட ஒரு நல்ல விதமாக பேசுங்க. ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு ஏக்கம், இனம் புரியாத ஒரு அழுத்தம், அந்த அழுத்தம்தான் மன அழுத்தமாக மாறுது. அதனால் இந்த பூமிக்கு நம்ம வர்றதுக்கு முதல் காரணமாகவும் அவங்க எவ்வளவோ பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் வாழ்வு ஆதார பிரச்சனைகளை எத்தனையோ சந்தித்து தான் நம்மளை வந்து இந்த அளவுக்கு ஆளாக்கியிருப்பாங்க. அவங்க மனசளவில் வந்து கஷ்டப்படும்போது நம்ம வந்து அறிஞ்சோ அறியாமலோ நம்ம இன்னர் மைண்டில் அந்த மன அழுத்தம், மன கஷ்டம் வந்துடும். அதனால் இந்த மனதோடு கொஞ்சம் பேசுங்கன்னா அப்பப்போ பெற்றவங்களை, கொஞ்சம் வயதான பெற்றவங்களை சரியாக இருக்காங்களா, சரியாக மருந்து சாப்பிட்றாங்களா, சந்தோஷமாக தான் இருக்காங்களா, அவங்களுக்கு எல்லாம் கிடைக்குதா, அவங்க அப்பப்போ வந்து மன மகிழ்ச்சிக்கு என்ன பண்ணுறாங்க, மன மகிழ்ச்சிக்கு அவங்க என்ன தன்னுடைய சுற்றுப்புறத்தை எப்படி வச்சுக்கிறாங்க, எல்லாத்துக்கூடையும் நல்லா பேசுகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். நம்ம சேஃப்டியில் பிஹேவியர் பேஸ்டு சேஃப்டின்னு சொல்லுவாங்க, பிபிஎஸ் அப்படின்னா. இது எப்படின்னா, ஒரு இண்டஸ்ட்ரிக்கு ஆட்கள் வந்து வரும்போது அவங்க மனசுக்குள்ளே எத்தனையோ விஷயங்கள் இருக்கும். அப்போ ஸ்ட்ரேஞ்ச் பிஹேவியர், அதாவது வந்து வித்தியாசமான பழக்க வழக்கங்கள் வந்து ஆக்சிடெண்ட்டை உருவாக்கிடும். அதாவது வந்து ஹியூமன் எரர்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மனிதர்களை ஃபாலோ பண்ணி என்னென்ன பிஹேவியர் சேஞ்சஸ், ஸ்ட்ரேஞ்ச் பிஹேவியர் என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்து அதை கவுன்சிலிங் மூலமாகவும் அவங்க பிரச்சனைகளை சரி ப சரி பண்ணியாச்சுன்னா அந்த ஆக்சிடெண்ட்டை குறைக்க முடியும். அதே மாதிரி தான் நம்ம வயசான பெரியவங்களை நம்ம வந்து அப்பப்போ அப்சர்வ் பண்ணணும், அப்பப்போ அவங்கள ஹாப்பியாக வச்சுக்கணும். அவங்க சந்தோஷம் முக்கியம். ஒரு ஏஜுக்கு அப்புறம் ஒரு லோன்லினஸ்ஸு, ஒரு பயம், ஒரு பதட்டம், ஒரு விதமான செக்யூரிட்டி இல்லாத ஃபீலிங், இது எல்லாமே மனிதனுக்கு வர்றது இயல்பு. அதுவும் ரொம்ப ஒரு சொசைட்டியோட அல்லது உறவுகளோட ரொம்ப ஒட்டி வாழ்ந்தவங்களுக்கு அது இல்லைங்கும் போது அதே ஒரு மன அழுத்தத்தையும் அதே ஒரு டென்ஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் உருவாக்கும். அதனால் நம்ம வாழ்க்கையில் எதை கவனிக்கிறோமோ இல்லையோ, ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி பேரண்ட்ஸ். அந்த பேரண்ட்ஸ் வந்து ஒரு ஏஜ் வரைக்கும் எவ்வளவோ பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் வாழ்க்கை போராட்டங்களையும் சந்தித்து தான் வந்து ஆளாக்கியிருப்பாங்க. நம்ம ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வந்து அதை திருப்பி செய்ய வேண்டிய கடமை ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்குது. நம்ம பர்சனல் அச்சீவ்மெண்ட்டு, நம்ம ரெஸ்பெக்ட்டு, நம்ம நம்மளுடைய ஓவரால் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற பேரில் நம்ம பல நேரங்களில் நினைக்கிறதுக்கு நேரம் இல்லாமல் வாழ்ந்துடுறோம். அதே ந நம்மளுக்கும் வயசாகும்போது அது எழுபது எண்பது அந்த ஸ்டேஜ்க்கு வரும்போது, அல்லது சம்டைம்ஸ் அறுபதுக்கு மேலேயே கூட சொல்லலாம். அப்போ நம்ம பேரண்ட்ஸை இனி நல்லா பார்த்துருக்கலாமோ, அல்லது பேரண்ட்ஸுக்கு இனி இனியும் நல்ல ஒரு என்வாயர்மெண்ட்டையும் நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டையும் கொடுத்துருக்கலாமோன்னு நினச்சா சம்டைம்ஸ் அது லேட் ஆகிடும். அதனால் மனதுக்குள்ளே எப்பவுமே மனதோடு கொஞ்சம் பேசுங்கள்னு சொல்கிறதே பார்த்திங்கன்னா நம்ம மன அழுத்தத்தை, நம்மளுடைய டென்ஷனை, ஸ்ட்ரெஸ்ஸை போக்குறதுக்கான ஒரு வழி. அப்போ ஆள் மனது ஏக்கம்தான் நம்மளை என்ன பண்ணுதுன்னா தூங்க விடாமல், சரியாக இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஒரு அழுத்தத்தை கொடுக்குது. இப்போ ஆள் மனதில் எப்பவுமே நம்மளுடைய பேரண்ட்ஸ் இருப்பாங்க. ஸோ அந்த பேரண்ட்ஸை அவன் நல்லா இருக்கும்போதே நல்ல ஒரு நிலையில் நல்ல ஒரு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை கிடைக்கிற மாதிரி செய்து அப்சர்வ் பண்ணி நம்ம ஹாப்பியாக நிறைவேற்றுறோம்னா அந்த ஆள் மனது என்றுமே ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கும். அந்த ஆள் மனது ஹாப்பினஸ் தான் உங்களுக்கு மைண்டு ஹாப்பினஸ்ஸாக மாறி அது மன அழுத்தம் இல்லாத வாழ்க்கையை கொடுக்கும். அதனால் இந்த மனதோடு பேசுங்கள் பகுதியில் பகுதி எட்டில் வயதான பெற்றோர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களோட பேசி அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டு, ஹேபிட்ஸு, அவங்களுடைய குறிக்கோள் அல்லது அவங்களுடைய தினசரி வாழ்க்கையின் எதிர்பார்ப்புகளை, சின்ன சின்ன விஷயங்களை, சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுங்க. அதே உங்கள் ஆழ்மனதுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இத்துடன் மனதோடு கொஞ்சம் பேசுங்கள் பகுதி எட்டு முடிஞ்சது. மனதோடு பேசுங்கள் பகுதி ஒன்பது சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த கருத்துக்கள் எல்லாம் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.